ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக என்னென்ன நன்மைகள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது காதல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கை அல்லது வியாபாரம் சம்பந்தமாக கூட இருக்கலாங்க. எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தான். அதனால உங்களுக்கான முழு பலன்களையும் வந்து நீங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால பைரவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த கண் திருஷ்டின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. கால பைரவரை வழிபடுங்கள். இன்னைக்கு கரிநாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் ஆகிய மூன்று இடங்களையும் குரு பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் எட்டு கூடையவன் எட்டுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். எனவே உங்களுக்கு சிறந்த கிரக அமைப்புகள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் கிடைக்குதுங்க. மூன்றாம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் வந்து அன்பு, கருணை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. அதன் மூலமாக உங்களுடன் பழகுவதற்கு உங்களை ஈஸியாக அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஆதரவும் பெருகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் நண்பர்களே. சந்தோஷமாக இருப்பீங்க. அக்கம் பக்கம் முதற்கொண்டு அனைவருடன் நல்ல இணக்கமாக நடந்து கொண்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களது புரிதல் காரணமாக நீங்கள் நிறைய புதிய நட்புறவுகளை உருவாக்கி கொள்ள முடியும். மனதளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க வீட்டு பெரியோர்களின் ஒத்துழைப்பு, ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது உங்களுக்கு வேற லெவலில் கெத்து உருவாக்குங்க. பயணங்கள் மூலமாக நன்மைகள் இருக்குங்க. குறிப்பாக வெளியூர் சார்ந்த பயணங்கள் மூலமாக நிறைய ஆதாயம் இருக்குங்க. தொழில் ரீதியாக மட்டுமல்ல, உங்களது பர்சனல் வாழ்க்கை ரீதியாகவும் நீங்கள் வந்து பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மனதளவில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய திட்டங்கள், புதிய புதிய வியூகங்களை நீங்கள் வகுப்பீங்க. உங்களுக்கு புதிய விதமான நல்ல சிந்தனை வளம் பெருகக்கூடிய நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு செயலாற்றல் அதிகரிக்கும். உங்களது சிறப்பான அந்த வியூகங்கள் வகுக்கக்கூடிய அந்த திறன் காரணமாக நிறைய காரியங்களை வந்து நீங்க மற்றவர்களோட முன்னெடுத்து செல்லக்கூடிய வெற்றிகளை வந்து பெறுவீங்க. உங்களுக்கு எந்தெந்த காரியங்கள் தடைபட்டு இருக்கோ அந்த மாதிரியான தடைப்பட்ட சில காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்து முடித்து நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால பெண்டிங் ஒர்க் எல்லாமே இன்னைக்கு முடியும். இன்றைய தினம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தொழில் மூலமாக நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் விஐபி போல நல்ல ஒரு செல்வாக்கை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருந்தாலும் சரிங்க, உங்க தொழிலில் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் தடைப்பட்டு வந்த காரியங்கள் தொழில் ரீதியாக உங்களால் வந்து முடிக்க முடியும். சிறப்பாக இன்றைய தினம் உங்க காரியங்களை வந்து நீங்க அப்ரோச் பண்ணி எளிதாக உங்க வெற்றிகளை வந்து பெற முடியும் நண்பர்களே. ஆனா எப்ப பார்த்தாலும் மற்றவங்களை குற்றம் சொல்லக்கூடிய அந்த தன்மையை நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. அந்த மாதிரி தன்மைகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா மற்றவங்களை குற்றம் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அதனால நீங்கள் மற்றவர்களின் வெறுப்புணர்வை தான் சம்பாதிக்க முடியும். வேற எதுவுமே வந்து நீங்க நன்மைகளை பெற முடியாது. அதனால நீங்க மற்றவங்களை குறை சொல்லக்கூடிய அந்த தன்மையை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. இயல்பாகவே இருக்கக்கூடிய அந்த நகைச்சுவை உணர்வு வந்து நீங்க இழந்து விடக்கூடாதுங்க. தற்காப்பு நடவடிக்கைகள் நிறைய இன்னைக்கு மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே ஏதாவது பழிபாவங்கள் விழுந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க வந்து ஈஸியாக வந்து ப்ரூவ் பண்ணி நீங்க நல்லவர் அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நல்ல ஒரு பிணைப்பு உங்க காதலர் கூட ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஆறுதல் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருந்தாலும் உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் சற்று வந்து டென்ஷனாக இருப்பாருங்க. அது உங்களுக்கும் தொத்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்களுடைய காதலருக்கு ஒரு அருமருந்தாக இருந்து அவர் பிரச்சனைகளை கேட்டு நீங்கள் வந்து அமைதியாக நடந்து கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கிய நண்பர்களே. ஏன்னா உங்க காதலர் டென்ஷனாக இருந்தாருன்னா அது உங்களுக்கு மனதில் ப்ரெஷரை உருவாக்கலாம். எனவே அதை நீங்க இன்றைய தினம் சிறப்பாக ஹேண்டில் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தோட இன்னைக்கு மாலை பொழுதை நீங்கள் கழிப்பது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு நேரத்தை நீங்கள் அதிகமாக செலவிடலாங்க. உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் நீங்கள் வெற்றி பெற்று உங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு கிடைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்குங்க. அந்த மாதிரி பணத்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. அதன் மூலமாக நிதி ரீதியான வலு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்க ஏற்கனவே செய்த வேலைகளின் தரத்தை பார்த்து இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டுகள் வந்து குவியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபாரத்துல இன்றைய தினம் தொழிலை வந்து நீங்க சிறப்பாக மாற்றுவதற்கு அனுபவம் உள்ள நபர்களிடம் ஆலோசனைகளை பெற்று நீங்கள் செயல்படலாம். அதன் மூலமாக தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. பயணங்கள் மூலமாக உடனடி ரிசல்ட் கிடைக்காமல் போனாலும் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்காலம் நல்ல வகையில் அமைங்க. எனவே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பயணங்களுக்கான வாய்ப்புகளை அக்செப்ட் பண்ணிக்கங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை அன்பாக உங்களை கவனிப்பாருங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களுடனான அந்த உறவுகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக இந்த மனக்காயம்லாம் உங்களுக்கு ஆறிவிடும். அந்த அளவுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களது அன்புக்குரிய உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படும். நல்ல ஒரு அருமருந்தாக அவர் இருப்பாருங்க. இப்போ திருமணத்திற்கான நேரம் வந்திருக்குங்க. அதனால உங்க வீட்டில் யாருக்காவது திருமணம் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க தாராளமாக அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். சுப நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கையை அமைதியாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்காக நீங்க விவேகமாக செயல்படுங்கள்.
உங்களது ரிப்பேரான வாகனத்தை எல்லாம் நீங்கள் இன்றைய தினம் ரினியூவல் பண்ணி உங்கள் வண்டி வாகனம் வந்து நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி ஐடியாக்களும் உங்களுக்கு இன்னைக்கு உதயமாகும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையுமே உங்கள் உயரதிகாரிகள் ஏற்றுக்குவாங்க. அதனால உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து மிகப்பெரிய பிரபலமாக மாறக்கூடிய ஒரு யோகம் உங்கள் தொழில் வாழ்க்கை மூலமாக அமையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. குறிப்பாக குடும்ப பெரியோர்கள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக நிறைய பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒத்துழைப்பு பெருகும். பயணங்களின் மூலமாக ஆதாயம் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். புதுவிதமான ஐடியாக்கள், புதிய வியூகங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு மனதில் உதயமாகும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகள் வந்து சேருங்க. தன்னம்பிக்கை மேம்படும். உங்களுக்கு சிந்தனைகளில் இருக்கக்கூடிய அந்த புதுவிதமான திட்டங்களும் வந்து அதிகரிக்கும். எனவே அதை பார்த்து நீங்கள் மற்றவங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய நாள்கள். உங்களுக்கும் நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்கிறதுனால அதன் மூலமாக நிம்மதி கிடைக்கும். அன்பு, கருணை ஆகியவை இயல்பாகவே உங்கள் மனதில் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூடயும் பேசும்போதும் பழகும்போதும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். காரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் முடியக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குதுங்க. எனவே சிறப்பான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.